ஜெயு jayalalitha இவரைப் போல் ஆளுமையுள்ள வீர மங்கை இனி பிறக்கப் போவதில்லை. செல்வி jayalalitha அவர்களின் சுவாரஸ்யமான வாழ்க்கை வரலாற்றை மீண்டும் ஒரு முறை நினைவு கூறலாம். ஆறு முறை முதல்வராக இருந்து மக்களின் நன்மைக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்த இரும்பு பெண்மணியின் வாழ்க்கை பயணத்தை பார்ப்போம். அம்மா, புரட்சி தலைவி என்று அன்புடன் அழைக்கப்படும் செல்வி ஜெயலலிதாவின் குரல் இன்னும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஜெயு jayalalitha எனும் நான் இந்த வாசகத்தைக் கேட்டாலே மெய் சிலிர்க்கும். இவரின் கம்பீர குரலையும் ஆளுமையையும் அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அவரின் வாக்கியத்திற்கு ஏற்ப மக்களின் முதல்வராகவே வாழ்ந்து மறைந்தவர் செல்வி jayalalitha. ஆரம்ப வாழ்க்கை. jayalalitha பிப்ரவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு அன்று கர்நாடகாவின் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மேல்கோட்டில் ஜெயராம் வேதவல்லி தம்பதியினருக்கு மகளாய் பிறந்தார். இவரின் இயற்பெயர் கோமளவல்லி. ஒரு வயதில் jayalalitha என்று பெயர் மாற்றப்பட்டது. யு பத்தொன்பது ஐம்பது மைனஸ் இல் இவர் தந்தை மறைவிற்கு பிறகு பல நெருக்கடிகளைச் சந்தித்துள்ளார். சில வருடங்கள் பெங்களூரில் வாழ்ந்த பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் jayalalitha தனது தாயாருடன் சென்னைக்குச் சென்று சர்ச் பார்க் கான்வென்டில் தன் பள்ளி படிப்பை தொடர்ந்தார். பள்ளி படிப்புத் தேர்வுகளில் தனது மாநிலத்தில் முதலிடம் பிடித்தார். மேலும் கல்லூரி படிப்பிற்கான உதவித்தொகையை பெற்றார். இருப்பினும் அவரது குடும்பத்தின் நிதி நெருக்கடியை சமாளிக்க திரைப்படங்களில் நடிக்க வேண்டியதாயிற்று. திரைப்பட வாழ்க்கை. தாயின் வற்புறுத்தலால் வழக்கறிஞராக வேண்டும் என்ற தனது கனவை தியாகம் செய்து நடிகையானார் செல்வி jayalalitha. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு ஸ்ரீசைல மகாத்மே என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு வெண்ணிற ஆடை என்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இதுவரை பதினான்கு பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நடித்துள்ளார். திரையுலகம் இதுவரை கண்டிராத மிகச்சிறந்த பல்துறை நடிகையாக இன்னும் கருதப்படுகிறார். அரசியல் வாழ்க்கை. நடிகரும் மறைந்த தமிழக முதல்வருமான எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் வழிகாட்டியாக இருந்து அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தினார். இவர் பத்தொன்பது எண்பத்திரண்டு மைனஸ் இல் அயுதிமுகவில் இணைந்தார். பின் பத்தொன்பது எண்பத்தி நான்கு மைனஸ் இல் ராஜ்யசபா உறுப்பினரானார். பத்தொன்பது தொன்னூற்றொன்று மைனஸ் இல் தனது நாற்பத்தி மூன்றாவது வயதில் தமிழக முதல்வராக பதவியேற்றார். இவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் லாட்டரி சீட்டுகள், மதுவிலக்கு, புகையிலை பொருட்களுக்கு தடை என பலவிதமான நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார்.
பெண்களை காவல்துறையில் சேரவும் ஊக்குவித்தார். பத்தொன்பது எழுபத்திரண்டு மைனஸ் இல் தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்தது. பத்தொன்பது தொன்னூற்றொன்று மைனஸ் இல் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு இலக்கியத்தில் முனைவர் பட்டம் வழங்கியது. பத்தொன்பது தொன்னூற்று மூன்று மைனஸ் இல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தால் டாக்டர் ஆப் லெட்டர்ஸ் பட்டம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியலில் முனைவர் பட்டம் வழங்கியது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. இதைத் தவிர பல உலக நாடுகளும் இவருக்கு தசாப்தத்தின் பெண் அரசியல்வாதி, கோல்டன் ஸ்டார் ஆப் ஹானர் போன்ற பல பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கியுள்ளது. jayalalitha தனது ஆட்சிக் காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். இந்தியாவிலேயே தனது மாநில மக்களின் நலனுக்காக சிறந்த இலவச திட்டங்கள் அறிவிப்பதில் முதன்மையானவர் செல்வி jayalalitha. பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். இந்த திட்டங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்றது. இன்றளவும் அவரின் திட்டங்கள் அனைத்தும் மக்களின் மனதில் நிலைத்து நிற்கின்றன. அதிக திட்டங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்ததும் இவர்தான். தோட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், மிக்சி, டேபிள் ஃபேன், அம்மா காப்பீடு, அம்மா பார்மசி, தாய்ப்பாலூட்டுவதற்கு தனி அறை போன்ற எண்ணற்ற நல திட்டங்களை செயல்படுத்தியவர். இன்றும் அவர் தொடங்கிய அம்மா உணவக திட்டம் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. jayalalitha செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து பதினாறு அன்று சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டு எழுபத்தைந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்ததைத் தொடர்ந்து மாரடைப்பு காரணமாக டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து பதினாறு அன்று காலமானார். மேலும் பதவியில் இருந்த போதே இறந்த இந்தியாவின் முதல் பெண் முதல்வரும் இவரே. மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் பல சிறப்பான நலத்திட்டங்களை செயல்படுத்திய செல்வி jayalalitha தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து சரித்திரம் படைத்துவிட்டார்.